குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட இளம் ஆசிரியை விசாரணையில் அதிர்ச்சி தகவல். மாத்தறை கம்புருப்பிட்டியவில் குடும்பத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட ஆசிரியை தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த ஆசிரியை அவரது முப்பத்து மூன்றாவது பிறந்த நாளில் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக போலீசாரின் விசேட அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயும் சகோதரனும் இந்த கொலை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். கம்புருப்பிட்டிய மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் ஆசிரியை தலையில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் மூலம் ஏற்பட்ட அதிக இரத்தப்போக்கு காரணமாகவே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த இடத்தில் இரத்தக்கரை படிந்த இரும்பு சுத்தியல் மற்றும் கத்தி என்பன கண்டெடுக்கப்பட்டன. மேலும் சுற்றியுள்ள பகுதியில் சோதனை செய்த போது ஒரு ஓடையின் அருகே இரத்தத்தை துடைக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் தலையணை உறையும் கண்டெடுக்கப்பட்டது. கத்தி மற்றும் இரும்பு பூச்சாடியால் தாக்கப்பட்டு ஆசிரியை கொலை செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். மரணம் நிகழ்ந்த இடத்தில் மயக்கமடைந்திருந்த தாய் உடனடியாக கம்புருப்பிட்டி ஆதார மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் தனது நீரிழிவு நோய்க்கான மருந்தை அதிகமாக உட்கொண்டதால் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. சம்பவம் நடந்த இடத்தில் இரண்டு இரத்தக்கரை படிந்த கடிதங்களும் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் அவை தாயாரால் எழுதப்பட்டவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு கடிதம் போலீசாருக்கும் மற்றொன்று மகனுக்கும் எழுதப்பட்டதாகவே போலீசார் கூறுகின்றனர். அந்த கடிதத்தில் மகள் பல ஆண்டுகளாக சொத்து கேட்டு தன்னை துன்புறுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. தனது மகள் தன்னை கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்ற போது இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாகவும் தாய் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் தாய் எழுதிய கடிதங்கள் தனது மகனை பாதுகாக்கும் நோக்கத்துடன் எழுதப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்த ஆசிரியையின் தந்தை சிறிது காலத்துக்கு முன்பு மின்சாரம் தாக்கி இறந்துவிட்டார். மேலும் அவர் தனது தாய் மற்றும் மூத்த சகோதரரோடு ஒரே வீட்டில் வசித்து வந்தார். விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதற்கிணங்க குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பாக அடிக்கடி தகராறுகள் ஏற்பட்டுள்ளன. சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய குடும்ப உறுப்பினர்கள் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். குடும்பத்தினர் வசித்த வீடு அடமானம் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை ஏலத்தில் விடுவதற்கான நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனினும் ஆசிரியை அதற்கான பணத்தை செலுத்தி மீட்டெடுத்துள்ளார். அதற்கு ஈடாக தாய் வீட்டை தற்காலிகமாக தனது மகளிடம் ஒப்படைத்தார். சம்பவத்தன்று இரவு தான் நண்பர்களோடு ஒரு உணவகத்தில் நடந்த விருந்தில் கலந்து கொண்டு மது அருந்திவிட்டு பின்னர் தனது வீட்டின் முன்னுள்ள தனது கடையில் தூங்கியதாக உயிரிழந்த ஆசிரியையின் சகோதரர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். அதிகாலை இரண்டு மணியளவில் தான் விழித்தெழுந்ததாகவும் அப்பத்திற்கு மாவு தயாரிக்கும் போது தனது சகோதரி அறையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை கண்டதாகவும் சகோதரன் குறிப்பிட்டார். மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இரண்டு சந்தேக நபர்களும் இந்த மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் சந்தேக நபரான தாயார் கம்புருப்பிட்டி ஆதார மருத்துவமனையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் சிகிச்சை பெற்று வருகிறார்.